சைதாப்பேட்டையில் தாயும் மகளும் கொலை செய்யப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த வழக்கில் கைதான இன்ஜினியர் தாயையும் தங்கையையும் ஏன் கொலை செய்தேன் என்று பரபரப்பான வாக்குமூலத்தை போலீசாரிடம் கொடுத்துள்ளார். அந்த காரணத்தை கேட்ட போலீசாரே அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். சென்னை சைதாப்பேட்டை கே பி கோயில் தெருவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் கீழ்த்தளத்தில் குடியிருக்கிறார் ஹேமலதா. இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வந்தார். இவரது கணவர் சண்முகம் ஏற்கனவே இறந்துவிட்டார். ஹேமலதாவுக்கு பாலமுருகன் என்ற மகனும் ஜெயலட்சுமி என்ற மகளும் உள்ளனர். இதில் பாலமுருகன் என்ஜினியரிங் படித்துவிட்டு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றினார். ஜெயலட்சுமி என்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஹேமலதா வீடு நேற்று காலை முதல் திறக்கப்படவில்லை. இதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சைதாப்பேட்டை போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வீட்டை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். அப்போது கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் ஜெயலட்சுமியும் ஹேமலதாவும் பிணமாக கிடந்தனர். நகை பணம் கொள்ளை போகவில்லை. கொடூரமாக இருவரையும் கொலை செய்தது யார் என்று போலீசார் விசாரித்தனர். அப்போது பாலமுருகன் மட்டும் மாயமாகியிருந்தார். இதனால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் இன்று அவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். அவரிடம் போலீசார் கொலை குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் அதிர்ச்சிகரமான தகவலை போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சைதாப்பேட்டை போலீசார் கூறுகையில், பாலமுருகனின் அப்பா சண்முகம் அரசு துறையில் பணியாற்றியவர். கடந்த ஆண்டு மே மாதம் அவர் திடீரென இறந்துவிட்டார். அப்பாவின் இறப்பு பாலமுருகனை பெரிதும் பாதித்தது. இதன் பிறகு அவர் யாரிடமும் பேசாமல் அமைதியாகவே இருந்து வந்துள்ளார். இந்த சமயத்தில் அப்பாவின் ஓராண்டு நினைவு நாளை மே மாதம் நடத்த வீட்டில் உள்ளவர்கள் முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். இது பாலமுருகனின் மனநிலையை மேலும் பாதித்துள்ளது. இதனால் அவர் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்துள்ளார். அப்போது தானும் இறந்துவிட்டால் அம்மாவும் தங்கையும் அனாதையாகி விடுவார்கள் என்று கருதிய பாலமுருகன் அவர்களையும் அப்பா சென்ற இடத்திற்கு அழைத்து செல்ல முடிவு செய்துள்ளார். இதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பு அண்ணா சாலையில் உள்ள மாலில் கத்தியை வாங்கிக் கொண்டு வீட்டில் வைத்துள்ளார். சம்பவத்தன்று ஹேமலதாவும் ஜெயலட்சுமியும் தனித்தனியாக படுத்து உறங்கியுள்ளார்கள். இதுதான் சரியான தருணம் என்று கருதிய பாலமுருகன் முதலில் ஹேமலதாவின் கழுத்தை அறுத்து கொன்றுள்ளார். பிறகு ஜெயலட்சுமியை கொலை செய்துள்ளார். பின்னர் வீட்டை பூட்டிவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ள கடற்கரைக்கு சென்றுள்ளார். அதிகாலை மூன்று மணி அளவில் கடலில் தற்கொலை செய்ய முயன்றுள்ளார் பாலமுருகன். ஆனால் கடல் அலை அவரை வெளியே தள்ளியுள்ளது. இதனால் கடற்கரை வழியாக மனம் போன போக்கில் நடந்து சென்றுள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த ரோந்து போலீசார் பாலமுருகனிடம் விசாரித்துள்ளனர். அவர்களிடம் அம்மா தங்கையை கொலை செய்த தகவலை தெரிவித்ததோடு தானும் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக விரக்தியுடன் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பாலமுருகனை நாங்கள் கைது செய்தோம் என்றனர் போலீசார். இது குறித்து போலீஸ் உயரதிகாரி ஒருவர் கூறுகையில், இந்த வழக்கில் பாலமுருகனும் தற்கொலை செய்திருந்தால் வழக்கில் விசாரணை கோணமே மாறியிருக்கும். பாலமுருகன் தான் வேலை பார்த்த அலுவலகத்தில் மதுரையில் உள்ள இடம் வில்லங்கத்தில் இருப்பதாக காரணம் சொல்லி அடிக்கடி விடுமுறை எடுத்துள்ளார். அது தொடர்பாக நாங்கள் விசாரணை நடத்த தயாராக இருந்தோம். அதற்குள் பாலமுருகன் எங்களிடம் சிக்கிவிட்டார் என்றார். பாலமுருகனுடன் வேலை பார்த்தவர்கள் கூறுகையில், பாலமுருகன் மருத்துவராகவே ஆசைப்பட்டார். ஆனால் அவரை வீட்டில் உள்ளவர்கள் பொறியியல் படிக்க வைத்துள்ளார்கள். இந்த மன வருத்தம் அவரிடம் இருந்தது. அதோடு அப்பா மீது அதிக பாசம் வைத்திருந்த பாலமுருகன் அவரது இறப்பிற்கு பிறகு முற்றிலும் மாறிவிட்டார். அலுவலகத்தில் கூட யாரிடமும் பேச மாட்டார் என்றார்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.